பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். யார் பானைடா பொங்குங்க?
ஏன் பானை? பொங்கலோ பொங்கல்,
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi Kathir Samaiyal. இந்த தை மாசத்துல இன்னைக்கு அருமையாக ஒரு பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து பொங்கல். நம்ம கிராமத்தில் எப்படி பொங்கல் வைப்போமோ அதை தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அருமையாக இன்னைக்கு பொங்கல் வைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம். எல்லாரும் வாங்க பொங்கல் பண்ணலாம். ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் எங்கள் மாமாலாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வச்சு இன்னைக்கு சிறப்பாக நம்ம ஊர் வழக்கப்படி நம்ம கிராமத்து பொங்கல். வாங்க பொங்கல் வைக்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அருமையாக இன்னைக்கு பொங்கல் வைக்க போகிறோம். புது பானை, மண்பானை வாங்கியிருக்கோம். மண்பானையில் பொங்கல் வைக்கிறோம். பச்சரிசி, வெல்லம், நெய், தேங்காய், முந்திரி, திராட்சையோட இன்னைக்கு சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் ஆரம்பிக்க போகிறோம். தேங்காய் உடைச்சிடலாம். வாங்க எல்லாரும் பொங்கல் கொண்டாடலாம். ஒரு தட்டுலேயே அருமையாக உடஞ்சிருச்சு பாருங்க தேங்காய். ஏன் பானைங்க சாயுது? பொங்கல் பானை அடுப்பில் ஏறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக எல்லாருமே பொங்கல் வைப்போம். அதை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு, நம்ம ஜென்ரேஷனுக்கு எல்லாம் தெரியணும். அதை நம்ம பசங்களை வச்சு இன்றைக்கி அருமையாக செய்ய போகிறோம். பொங்கல்னா என்னன்னு அவங்களுக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம வருஷம் ஃபுல்லாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வர ஜென்ரேஷனுக்கு தெரியணும். அதுக்காக அவங்க கையாலே கொடுத்து இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறோம். இந்தாங்க அடுப்பில் வைங்க. என்ன மாமா அடுப்பு பற்ற வச்சிடலாமா?
ஆ, பற்ற வைக்கலாமா?
பற்ற வச்சிடலாம். பொங்கல் அருமையாக வைக்கிறோம் இன்னைக்கு.
ரெடியாவா?
பற்ற வைங்க, பற்ற வைங்க.
என்ன தாத்தா சூடத்தை வச்சு அடுப்பு பத்த வைக்கிற?
ஆ, கிராமத்து சமையல் இப்போ பொங்கலும் பொங்கலுக்கு அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். வெண்பொங்கல். சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி ஊத்துறோம்.
பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணிலாம் சேர்த்தியாச்சு. நம்ம பழம் சேர்த்துக்கிறோம். வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம். இது சக்கரை பொங்கல் பானையில் சேர்க்குறோம். இது வெண்பொங்கல் பானையில் சேர்க்குறோம். பசும்பால் சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம்.
பாருங்க, மாமா அருமையாக அடுப்பு எரிச்சிட்டு இருக்காரு. பால் பொங்கிடுச்சுன்னா நம்ம அரிசி சேர்த்தலாம். பொங்கல் அருமையாக இன்னைக்கு சிறப்பாக செய்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் வச்சுட்டு அரிசி வந்து அளக்கிறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்காங்க. ரெண்டு டம்ளர் இருக்குது. ஒன்று சக்கரை பொங்கலுக்கு, ஒரு வெண்பொங்கலுக்கு. பார்த்தீங்கன்னா மச்சான் மச்சான் உட்காந்துருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
அரிசி அளக்க போகிறோம்.
சக்கரை பொங்கல் வைக்க போறியா, வெண்பொங்கல் வைக்க போறியா?
ரெண்டுமே.
ரெண்டுமே வைக்கிறீங்க. அதனால ஆளுக்கு ஒரு டம்ளர் அரிசி சேர்க்க போறீங்க. அரிசி எடுத்து அவங்க கிண்ணத்துல எடுத்துங்க. அரிசி எடுத்து முக்கால் டம்ளர் எடுத்து.
பொங்கல் செய்யறதுக்கு முக்கால் டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம்.
சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், பச்சரிசி எடுத்திருக்கோம், கா கா டம்ளர் பைத்தம் பருப்பு சேர்க்கிறோம். அரிசியை ஊற வைக்க போகிறோம்.
நான் வந்து வெண்பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு முக்கால் டம்ளர் அரிசி, கால் டம்ளர் கடலைப்பருப்பு.
பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
யார் பண்ணடா பொங்குதா?
ஏன் பானை?
அவன் பண்ணதான் பொங்குதா? திறந்து திறந்து
கிழக்கு பார்த்து பொங்குது.
அதனால அரிசி போடுறோம்.
இந்த பேர்
என் பானையும் பொங்கிடுச்சு. வாங்க அரிசி போடலாம்.
பொங்கலை பொங்குச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பாருங்க, சக்கரை பொங்கலுக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறோம். வெண்பொங்கல் இறக்கி வச்சிடலாம். பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சிடலாம்.
சக்கரை பொங்கல் இறக்கி வச்சிடலாம். பொங்கல் அருமையாக வச்சாச்சு. இப்போ நம்ம கறி செஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். கலவை காய்கள் போட்டு கறி செய்ய போகிறோம். மண் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கலவை காயெல்லாம் போட்டு க கறி செஞ்சுருக்கோம். அதை இறக்கிடலாம். வந்துருச்சு. நாட்டு காய்கறிகள் கறி ரெடி.
இப்போ பள்ளையம் ரெடி பண்ணிடலாம். சாப்பாடெலாம் ரெடி ஆகிடுச்சு. பள்ளையம் ரெடி பண்ணி படைச்சிட்டு சாப்பிட்றலாம். இப்போ படைக்கிறதுக்கு பள்ளையம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றுறோம். நாங்கள்லாம் தயிர் தான் ஊற்றி சாப்பிடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். இப்போ படைச்சிட்டோம். அருமையாக படைச்சோம் பொங்கல். காக்காவுக்கு சாதம் வச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.